Friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். என்னோடய சேனலை மொதல் முறையாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீட்டிலலாம் மாவு அரைப்போம். மாவு அரைக்கும் போது உளுந்து நம்ம அரைக்கும்போது எப்பவுமே சரி, கிரைண்டரில் நம்ம உளுந்தை போடுறப்ப ஐஸ் தண்ணியோ இல்லாட்டி ஐஸ் டிப்போ போட்டு அரைங்க. அப்படி அரைச்சோம்னா உளுந்து மாவு நல்லா சூடாகாமல் நம்ம பார்த்துக்கலாம். சூடாகிறனால மாவு பொங்கி வராமல் அப்படியே அமுங்கி போன மாதிரி இருக்கும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு ஐஸ் கட்டி போடலாம், இல்லாட்டி ஐஸ் தண்ணியோடு போடலாம். உளுந்து மட்டும் அப்படி பார்த்து அரைச்சி எடுங்க. உளுந்து எப்போவுமே அரைச்சி எடுக்கிறப்ப கரெக்டாக டைமிங் செட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஓவராக மஞ்சிட்டாலும் இட்லி வந்து சாப்பிட்டா புஸ்ஸுன்னு வராமல் சப்பையாக வந்துடும். இட்லி மாவு மட்டும் உளுந்து மட்டும் பார்த்து பதமாக கொஞ்சம் நீங்கள் அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக இட்லி வரைக்கும் இந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு இருக்கிற மாதிரி பார்த்து அரைங்க. உளுந்து எப்பவுமே கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிடுங்க. லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து ரொம்ப தண்ணியாக அரைச்சிட வேண்டாம். அரிசி கூட நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அப்போ தான் ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் அரைச்சிங்கன்னா இட்லி சூப்பராக சாஃப்டாக வரும். சாஃப்டாகவும் வரும், நல்லா புசு புசுன்னு வரும். அதே மாதிரி இட்லிக்கு நம்ம மாவு அரைச்சி வச்சுருப்போம். அரைச்சி வச்சது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் நிறைய பொளி புளிச்சு பொங்கி ஊற்றுரும். நம்ம பாத்திரத்தை விட்டு என்ன தான் ஃப்ரிட்ஜிலே வச்சுருந்தாலும் அந்த மாதிரி பொங்கி ஊற்றுரும். அப்படி பொங்கி ஊற்றாமல் லிமிட்டான அளவோட புளிப்போடு இருக்கிறதுக்கு வாழை இலை ஒன்று எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் கடை வாழை இலை நீங்கள் கண்டிப்பாக எல்லாருக்கும் வீட்லேயும் இருக்கும். அந்த வாழை இலையை அந்த மாவு டப்பா மேலே மாவுக்கு மேலே கரெக்டாக கட் பண்ணி நீங்கள் போட்டு விடுங்க. ரெண்டு பீஸாக கட் பண்ணி போட்டாலும் சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டாலும் அந்த மாவு தெரியாத அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி போட்டுருங்க. இங்கே பாருங்கள், நான் எப்படி போடுறேன் பாருங்கள், எப்படி போடுங்க. இப்படி நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா நீங்கள் எந்த டப்பாவில் வைக்கிறீங்களோ அந்த டப்பாவை நிறைஞ்சி பொங்கி மாவு ஊற்றாது, ஊற்றி வெளியே வரவே வராது. அந்த லிமிட்டோடு நின்றுக்கும். நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருந்தாலும் ஒவ்வொரு நேரம் பொங்கி ஊற்றி ஃப்ரிட்ஜே நாஸ்தி ஆகிடும். நம்ம அதை கழுவ ரொம்ப சிரமப்படணும். அப்படி இதை நீங்கள் தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழை இலை மட்டும் ஒரு ரெண்டு பீஸ் கட் பண்ணி உள்ளே வச்சு பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் நான் இன்றைக்கி சொன்ன டிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லார் வீட்லேயுமே இட்லி மாவு அரைப்போம். அரைக்கும் போது இந்த டிப்பெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சாதம் வடிப்போம். ஒவ்வொரு அரிசி வந்து கொஞ்சம் புது அரிசியாக இருக்கும், டக்குன்னு குழஞ்சிடும். அப்படி குழஞ்சிருச்சுன்னா ஒவ்வொருத்தருக்கும் சாப்பாடு குழஞ்சா பிடிக்காது. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து சாப்பாடு கொஞ்சம் குழையிற மாதிரி இருந்ததுன்னா சாதம் வடிக்கிறப்ப கொஞ்சமாக லைட்டாக லெமனை மட்டும் புழிஞ்சு விட்டு பாருங்கள். அப்படி நீங்கள் புழிஞ்சு விட்டு பார்த்தீங்கன்னா சாதம் நல்லா வரப்பாக எப்பவும் போல் இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் போகலாமா? நெக்ஸ்ட் டிப்பு வந்து எல்லார் வீட்லேயுமே நம்ம பட்டு புடவை வச்சுருப்போம். அந்த பட்டு புடவை எப்படிலாம் மெயின்டைன் பண்ணலாங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். பட்டு புடவை நீங்கள் ம மடிக்கும் போது எப்போவுமே கொஞ்சம் பெருசாகவே மடித்து வைங்க. ரொம்ப குட்டியாக மடக்கி மடக்கி மடித்து வைக்காதீங்க. அப்படி மடித்து வச்சோம்னா நம்ம பட்டு புடவை வந்து எப்பமா ஒரு வாட்டி தான் எடுப்போம். அப்படி குட்டி குட்டியாக நம்ம மடித்து வச்சோம்னா அந்த மடிப்பு அப்படியே இருந்து நம்ம ஒரு கொஞ்ச நாள் கழித்து எடுக்கிறப்ப அந்த மடிப்பில் அப்படியே புடவை வந்து விட்டு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பட்டு புடவையை கொஞ்சம் நல்லா பெருசாக மடித்து வைங்க. பெருசாக மடிச்சிருந்தா நிறைய மடிப்பு வராது. ரெண்டு மடிப்பு மூணு ஃபோல்ட்லேயே முடிச்சிடலாம். அப்படி நீங்கள் மடித்து வச்சுட்டு நம்ம கட்ட அதிகமாக நம்ம கட்டலைனாலும் அப்பப்போ எடுத்து கொஞ்சம் திருப்பி அப்புறம் மடித்து வைங்க. அப்படி மடித்து வைக்கிறனால கண்டிப்பாக வந்து அந்த மடிப்பு அப்படியே விட்டு போகாமல் இருக்கும். மாறி மாறி மடிக்கிறனால வித்தியாசமாக அப்படியே இருக்கும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நிறைய டே நிறைய பேர் வந்து கல்யாண சாரீலாம் வருஷ கணக்கில் நம்ம வச்சுருக்கணும். அப்படி வரைக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா பட்டு புடவை சூப்பராக இருக்குங்க. எந்த புடவைனாலும் சரி பட்டு புடவையை இப்படி மெயின்டைன் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம அடுக்கி வைக்கிறப்ப பேப்பரை சுற்றி நீங்கள் மடக்கி வைக்கலாம். கவரில் பாலித்தீன் கவர் அந்த மாதிரி கவரில் போட்டு வைக்காங்க. பேப்பர் சுற்றி வைங்க. அப்படி வைக்கிறப்ப நமக்கு இன்னும் சேஃப்டி. பால் கவரில் போட்டு வைக்கிறப்ப அந்த வேர்வை தண்ணி ஒரு மாதிரி அந்த உசுனெல்லாம் அதில் நின்று பட்டு புடவை நிறைய ஒரு மாதிரி வேஸ்ட் ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த பட்டு புடவை பார்டர் எல்லாமே கரு ஒரு மாதிரி கரு கருத்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பேப்பரை சுற்றி நீங்கள் வைங்க. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி முந்தானையில் தான் நிறைய ஜருகை இருக்கும். அந்த முந்தானையை உள்ளே வச்சு நீங்கள் மடிங்க. நீங்கள் அதை வெளியே வச்சு மடிச்சிங்கன்னா சீக்கிரமாக கருத்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. உள்ளே நான் எப்படி வச்சு மடிச்சிருக்கேன் பாருங்கள். உள்ளே வச்சு அந்த மாதிரி மடிச்சிருங்க. அந்த பார்டரையும் நீங்கள் உள்ளே வச்சு மடிச்சிருங்க. இப்படி வைக்கிறனால நம்ம அந்த பார்ட்ரு அந்த முந்தானை எல்லாமே கருத்து போகாமல் இருக்க ரொம்ப சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் மடித்து வச்சிங்கன்னா பட்டு புடவை எத்தனை வருஷம் ஆகலாம் அப்படியே இருக்குங்க. ஆனால் ஒன்று, அப்பப்போ நீங்கள் எடுத்து பிரித்து மறுபடியும் திருப்பி மடிப்பு போட்டு வச்சுருங்க. இதேமாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பட்டு புடவையை எத்தனை வருஷம் நூறு வருஷம்னாலும் அப்படியே புதுசு போலே மெயின்டைன் பண்ணலாம். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் பிடிச்சுன்னா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் கருப்பட்டி வெல்லம்லாம் வாங்கி வச்சுருப்போம். ஏதாவதுக்கு தேவைப்படும்னு கண்டிப்பாக வாங்கி வச்சுருப்போம். அப்படியே வாங்கி வச்சு அதை ரெண்டாக மூணாக உடச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு நான் எடு நான் இப்படி துருவுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்னதாக சீவி கத்தியை வச்சு சின்ன சின்னதாக நீங்கள் சீவி எடுத்தீங்கனாலே வந்துடும் வெல்லம். ஈஸி, உடச்சி உடச்சி பொடியாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த சீவினிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒரு கட்டி வெல்லமோ ஒரு கட்டி கருப்பட்டியோ வாங்குகிறோமோ இந்த மாதிரி சீவிக்கிங்க. சீவி ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணால் ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வெளியே கூட வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஃப்ரிட்ஜில் வைக்க வச்சா கொஞ்சம் இந்த மழை டைமில் கொஞ்சம் உருகி வராமல் இருக்கும். வெயில் டைமில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வெளியே கூட வச்சுக்கலாம். இப்படி வச்சிட்டிங்கன்னா ஒரு பாலுக்கோ இல்லாட்டி ஒரு டிஷ்ஷுக்கோ நமக்கு தேவைப்படுதுன்னா அந்த துருவல் எடுத்து கொஞ்சமாக நம்ம சீவி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த துருவல் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த நேரம் எடுத்து வெல்லத்தை எடுத்து கட்டி போட்டு தட்டி நீங்கள் போடணுன்னு அவசியம் இல்லைங்க. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அப்படி ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.